Hi friends, welcome to our channel Thilaga Style.
இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான டம்ளர் புட்டு வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம்.
எல்லாரும்
நார்மலாக செய்கிற புட்டு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடைகளில் வந்து புட்டு மாவுன்னு கிடைக்கும், அதை வாங்கி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து பொடிச்ச வெல்லம், அதாவது வெல்லத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெல்லம் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து இருக்கிற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வந்து போடும்போது கரெக்டாக வந்து நமக்கு இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து நச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கையாலே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட வெல்லம் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி, மாவோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்து தண்ணி வந்து தெளித்து தெளித்து வந்து பிசையணும். இது தண்ணி பார்த்திங்கன்னா நார்மலான நம்ம பச்சை தண்ணி தான் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து லைட்டாக தெளித்து தெளித்து நல்லா வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மொத்தமாக வந்து ஊற்றிட்டிங்கன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாயிரும். அதுக்காகத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு பா அளவு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கையால் எடுத்து பிடிச்சோம்னா கொழக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். ஆனால் உதிரியாகவும் இருக்கிற மாதிரி அதை வந்து உதுத்துட்டோம்னா உதிரியாக இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கப்பால் வந்து மாவு எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒரு அரை கப் இதுலேருந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து தேவைப்படும். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம தேங்காவை பார்த்திங்கன்னா துருவி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து டம்ளரில் அவிக்கிறதுக்கு பதில் நீங்கள் வந்து குழல் புட்டு இருந்துன்னா அதுலேயும் இதே இந்த மாவை வந்து வச்சு அவிச்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக தான் வரும். அதே டேஸ்ட்டு தான் நமக்கு வந்து டம்ளரில் வந்து அவிக்கும் போதும் வந்து வரும். இப்போ நம்ம மாவை வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கலாம். இதே மாதிரியே நம்மகிட்ட இருக்கிற எல்லா மாவையும் வந்து டம்ளரில் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பிசைஞ்ச மாவில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு நாலு சின்ன டம்ளர் அளவுக்கு வந்து மாவு வந்து சேர்ந்துருக்கு. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து கீழே வந்து தண்ணி ஊற்றிட்டு அடி தட்டு வந்து வச்சுக்கோங்க. மேல் தட்டு வச்சிங்கன்னா நம்ம டம்ளர் வச்சோம்னா மூட முடியாது. அதனால அடியில் உள்ள தட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த டம்ளரை வந்து வச்சுருங்க. வச்சு இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டிங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான டம்ளர் புட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ அதை எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து அப்படி நம்ம வந்து குப்பரை கவுத்திட்டோம்னா அழகாக அச்சாக வந்து வந்துடும். லைட்டாக டம்ளர் மேலே ஒரு ரெண்டு தட்டு ஸ்பூனை வச்சு தட்டிட்டு அப்படியே வந்து எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து ரொம்ப நீட்டாக அழகாக உடையாமல் டம்ளர் புட்டு வந்து வந்துடும்.
ஈவினிங் வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர டைமில் எதுவும் ஸ்நாக்ஸ் செய்ய முடியலைன்னா இதை வந்து டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். நம்ம இதில் வெல்லம் போட்டிருக்கறதுனால அந்த வெல்லம் எல்லாமே அந்த ஹீட்டில் வந்து நல்லா மெல்ட் ஆகி அது சாப்பிட்றதுக்கே ஒரு வித்தியாசமான ஒரு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும் உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.